அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு. அவருக்கு இந்த கள சூழல் பத்தி, இந்த தேர்தல் குறித்தும் அவர்கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கணும். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, இப்ப நீங்க ஈரோடு இடைத்தேர்தல் பரப்புரையில இருக்கீங்க. இங்க மக்களோட வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு வரவேற்பு எப்பவுமே இருக்கும். என்னன்னா இங்க ரெண்டு தான், ஒண்ணு கொள்ளை, இன்னொன்னு கொள்கை. இந்த ரெண்டு தான் திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற களத்தை இப்போ கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு அண்ணன். இப்ப இங்க மக்கள்கிட்ட வந்து எளிய மக்கள்கிட்ட நம்ம வேட்பாளர் வந்து காலையிலேயே பிரச்சாரத்துக்கு கிளம்பும்போது அண்ணன் வரும்போது ஒரு மக்கள் வரவேற்கிறதுங்கிறது அது வேற, தனியா வேட்பாளரே போகும்போது அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிறதுங்கிறது இப்ப களத்துல நடந்துகிட்டு இருக்கு.
ஈரோடு இதுல வந்து பெரியார் விமர்சனம் பண்ணாரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இவர் வந்து இலங்கைக்கு போகவே இல்லை, தலைவரை சந்திக்கவே இல்லை, அந்த புகைப்படத்தை வந்து நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், அது எல்லாமே பொய், சீமான் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்றாங்க.
சீமான் வந்து அண்ணனை சந்திக்க, தலைவரை வந்து சந்திக்கல, அந்த புகைப்படம் பொய், இது எல்லாம் உண்மைன்னே வச்சுங்க. இன்னைக்கு தெரு தெரு இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் நவம்பர் மாதம் வந்து சரி, நாம் தமிழர் கட்சியின் ஒவ்வொரு பொதுக்கூட்டமுமா இருந்தாலும் சரி, இன்றைய ஒரு 2 வயசு பிள்ளைங்க 3 வயசு வரை பிள்ளைகள்கிட்ட வரைக்கும் தலைவர் புகைப்படத்தை காட்டி இது யாருன்னு சொன்னா இது நாங்க தமிழின தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லுதா இல்லை? இதை சொல்ல வச்சது யார்?
இல்ல, நிறைய பேர் இப்ப நிறைய பேர் போயிருக்கிறாங்க,
இல்ல நிறைய பேர் போயிருக்காங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல, நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் தலைவர் பிரபாகரனை இந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்து இந்த அரசியலை, இந்த மக்களின் வழி, அந்த மக்களினுடைய வழியை, நம் இழந்துவிட்ட உரிமையை, இந்த மண்ணை, இந்த மலையை, இந்த ஆறை, இந்த அருவியை எளிய மக்களுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதை பாதுகாக்கணும், இதை அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்கணும். இது நமக்கானது இல்ல, இது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது, இது பணம் பார்க்கறதுக்கானது இல்ல. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நலமாக வாழ்வதற்கு இது இயற்கையின் கொடை என்று கற்பிக்கிறதுக்கு ஒரு தலைவன், இந்திய அரசு இல்லையே எடுத்துங்க, ஒரு தலைவன் இந்த மலையினுடைய பயன்பாட்டை பத்தியோ, இந்த மரங்களின் பயன்பாட்டை பத்தியோ, இந்த இயற்கையின் சூழலியலை குறித்தோ எடுக்கக்கூடிய ஒரு தலைவன் பாடம். இன்னைக்கு வந்து நீங்க வந்து அண்ணன் வந்து பரப்புரை செய்யறாரு அப்படின்னு சொல்றீங்க. ஒவ்வொரு தேர்தல் காலத்திலயும் நீங்க காலையில அண்ணன் வந்தோன்னு உட்காருங்க, மாலை நேக வகுப்பு மாதிரி இருக்கும். அது வகுப்பறை தான் அது. இந்த மரத்தினுடைய பயன்பாடு எப்படி இருக்கணும், இந்த இயற்கை வளங்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அது ஒண்ணு இருக்கும். இந்த அரசியல் நமக்கு எப்படியாப்பட்ட அரசியலை நமக்கு இந்த திராவிட அரசியல் கற்றுக் கொடுத்துருக்கும். ஆரம்பத்திலேயே என்ன சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடிங்கிறாங்க, மூத்த குடின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அப்படி பிறந்த இந்த மூத்த குடி இல்லதான் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம் தான் படிக்க வச்சது, திராவிடம் இல்லைன்னா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற. திராவிடம் படிக்க வச்சது, என்னத்தை படிக்க வச்சதுன்னா அதுக்கு பதில் இல்லை. பெரியார் பெண் விடுதலை, பெண்களுக்காக போராடினா எதுக்காக போரா? விடுதலை, பெண் விடுதலை, எந்த பெண் விடுதலை, எது பெண் விடுதலைங்கிறது எது?
அது ஒரு கேள்வி இருக்குல்ல. பெண் விடுதலைன்னா இதுதான் பெண் விடுதலைன்னு ஒரு கணக்கு இருக்கும்ல. ஆணுக்கு நிகரா பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு சுத்துறது பெண் விடுதலையா? இப்ப நம்ம பெண் விடுதலையே இருக்காங்க. ஒவ்வொரு நம்ம வீட்டுல நம்ம தாய், நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம பாட்டி இருக்காங்க. எத்தனை குடும்பங்களை பெண்கள் தனியா வழி நடத்தி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியுமா தெரியாது? அது பெண் விடுதலை இல்லையா? குடும்பங்களை எத்தனை தகப்பனை இழந்து விட்ட பிள்ளைகளை ஒரு சிங்கிள் மதரா இருந்து எத்தனை பெண்கள் அந்த பிள்ளையை படிக்க வச்சு மருத்துவர் ஆக்கியிருக்காங்க, இன்ஜினியர் ஆக்கியிருக்காங்க, ஆக்கியிருக்காங்களா இல்லையா? அப்ப அது பெண் விடுதலை இல்லாம அமைஞ்சிருச்சா?
சீமான் வந்து மேத வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்திச்ச காலகட்டம் அவர் சொல்லப்படுறது வந்து 2008 காலகட்டம். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 15 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இந்த 15 ஆண்டு காலம் இல்லாத இந்த விமர்சனங்கள் இப்போ மட்டும் ஏன் தொடர்ச்சியா வைக்கிறதுக்கான காரணங்கள் என்ன?
அது வந்து தேர்தல் களத்தை வந்து இப்போ வந்து ஒரு ஒரு உண்மையே நம்ம ஒரு விவாதம் ஒரு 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 விவாதத்தை ஒரு கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்கன்னா இந்த கருத்து தவறானது அப்படின்னு பேசணும் இல்லையா? இந்த கருத்து சரியானதுன்னு பேசணும். நீ தவறானதுன்னு பேச வேண்டியதானே? சீமான் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பேசினாரா? பெரியாரை பத்தி வீட்டுக்குள்ள உட்காந்து பேசினாரா? பத்திரிகையாளர் எல்லாத்தையும் உட்கார வச்சு பொது வெளியில தானே பேசினாரு. நீ எதுக்கு வீட்டுக்கு போற? நீ பத்திரிகையாளரை கூப்பிட்டு சீமான் இவரை தவறா பேசியிருக்காரு, அதுக்கான ஆதாரம் இல்ல, இவர் இதைத்தான் பேசியிருக்காரு, நீ தானே பத்திரிகையாளர்கிட்ட பேசணும் ஒழிய வீடை முற்றுகையிடுறதுக்கு என்ன காரணம்? வீடை வந்து முற்றுகையிடணும்னா முதல்ல முற்றுகையிடணும்னா என்ன தெரியணும், என்ன செய்யணும்? பேசுறாங்க, பேசிட்டாரு. உடனே அடுத்த நாள் நாங்க வந்து சீமான் வீடை முற்றுகையிட போறோம்னு சொல்லி வர வேண்டியதானே? சீமான் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசினாரு, பத்திரிகையாளர்கிட்ட தானே பேசினாரு. அதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட செய்தி பகிர்ந்து இதெல்லாம் பேசுனதெல்லாம் தவறு அப்படிங்கிறதான் பேசணும். சரி, அதை விட்டுடு. சரி, முற்றுகையிடுற வரியில வர்ற இல்லைங்க. இது வரைக்கும் நீங்க வந்து கூலிக்கு வந்து ஆள் கூட்டிட்டு வருவாங்க, நீங்க பாத்திருக்கீங்க. அதுல ஒரு அம்மாட்ட கூலிக்கு எதுக்குமா வந்தீங்க என்னங்க, இந்த கட்சி மீட்டிங்னு எங்களுக்கு தலைவி ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கூட்டிட்டு வந்தாங்க, நாங்க வந்தோம். நாங்க சம்பளம் கொடுத்தாங்களா, காசு கொடுத்துட்டாங்களா? இல்ல இந்த காசு எல்லாம் கொடுக்கல, வீட்டுக்கு போனாதான் தருவாங்க அப்படிங்கிறாங்க. நீ ஆளுக்கு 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 காசு கொடுத்து ஆள் கூட்டிட்டு வர்றவன பாத்திருக்கோம். கடன் சொல்லி ஆளை கூட்டிட்டு வர்றவங்களை நீங்க எங்கேயா பாத்திருக்கீங்களா? வர்றவங்களை வந்து வர்றவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து காசை கொடுத்து வாமா இந்த மாதிரி சீமான போராட போறோம் ஏதாவது சொல்லி கொடுத்தாலும் போராட கூட்டிட்டு வரணும் இல்லையா? அதை கூட இல்ல, அவங்களுக்கு கடன் சொல்லி ஆடு கூட்டிட்டு வர்ற ஆளுங்களை வச்சுட்டு நீ முற்றுகையிட்டு என்ன பண்ற? உனக்கு முற்றுகையிடுனா முதல்ல என்னன்னு தெரியணும்னா ஒரே ஒரு வார்த்தை எங்க அண்ணன் கிட்ட சொல்லி இது இவங்களுடைய வீட்டை முற்றுகையிடுங்கன்னு சொல்லிட்டோம். எத்தனை ஆயிரம் பேர் அந்த வீடை முற்றுகையிடுறாங்கிறது தெரியும். முற்றுகையிடுறதுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியல. ஒரு 10 பேர் நின்றுட்டு தூரமா நின்று கத்துறது இல்லை முற்றுகையிடும்.
இது திராவிட மண், பெரியார் மண் அப்படின்றது இங்க இருக்கிற மக்களோட கருத்து இதுதான் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அண்ணனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது குறித்து
இல்ல, இது பெரியார் மண்ணுங்கிறது ரைட்டு சொல்றாங்க சரின்னு வச்சுக்கோங்களேன். ஈரோடு பெரியார் மண்ணா? ஈரோட்ல பெரியார் இருந்தாரா? பெரியார் இருந்ததுனால இது ஈரோடு ஆயிட்டா?
இல்ல, இங்க பிறந்து வளர்ந்ததுனால இது அவருக்கான மண், அவரு கருத்துக்களை வச்சதுனால அவரோட மண்ணு.
ஈரோட்ல தான் பெரியார் இருந்தாரு. ஈரோடு மண்.
அந்த அந்த இடத்துல வந்து அவரை வந்து அவமரியாதையா பேசிட்டு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
யார் அவமரியாதையா பேசணும்?
சீமான்
அண்ணன் வந்து பெரியார் அவமரியாதையா பேசினாரா, இல்ல பெரியார் வந்து தமிழர்களையும் தமிழ் மொழியையும் நம் வழிபாட்டு முறைகளையும் தவறா பேசினாரா? பேசுனது யாரு? தந்தை பெரியார் தான் பேசியிருக்காரு. நீங்க சொல்றீங்கல்ல, தந்தை பெரியார் நம்ம வழிபாட்டு முறைகளை பத்தி இழிவா பேசியிருக்காரு, நம் பெண்களை பத்தி கேவலமா பேசியிருக்காரு, நம்மளுடைய நம்மளை வந்து நம்ம மொழியை பத்தி கேவலம் இழிவா பேசியிருக்காரு, மொழியை வந்து சனியன்னு சொல்லியிருக்காரு, எல்லாமே பேசியிருக்காரு. இதையெல்லாம் இவர் பேசியிருக்காரு சொல்லி அண்ணன் பேசியிருக்காரு. நீங்க வழக்கு போடணும், முற்றுகையிடணும் அப்படின்னு கோவம் இருந்தா நம்ம மொழியை பத்தியும் நம் வழிபாட்டு முறைகளை பத்தியும் நம்மளுடைய பிள்ளைகளை பத்தியும் நம் பெண் பிள்ளைகளை பத்தியும் தவறா பேசின பெரியாரிடம் தான் முற்றுகையிடணும். வழக்கு பெரியார் மேலதான் போடணுமே தவிர அண்ணன் சீமான் மேல போடுறதுல தேவையே இல்லை. ஏன்னா அவர் என்ன பேசினாருன்னு தான் இவர் பேசினாரு ஒழிய இவர் தனியா பெரியார போய் பேசல. பெரியார் இப்படி எல்லாம் பேசிட்டாருன்னு பெரியார வந்து தனிப்பட்ட தாக்குதல் அண்ணன் நான் பேசவே இல்லை. அவர் பேசியிருக்காருங்கிறத தான் எடுத்து பேசுறாரு. அவர் பெரியார் பேசாததான் பேசிட்டாரா? இல்ல இல்ல, அவர் பேசினதை தானே பேசியிருக்காரு.
அவர் ஒரு புனிதராக, இந்த மண்ணுக்கு ஒரு மகத்தான தலைவராக ஒரு கட்டமைப்பு இருக்கும்போது ஒரு கெட்டவர் போல வாழ்ந்தாரு அப்படின்றதான மக்கள் கிட்ட கொண்டு போய் சேரும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அந்த மாதிரி சொல்றாங்க.
இப்போ கெட்டவரா வாழ்ந்தாருன்னு கெட்ட பேர் வரும் அப்படின்னா கெட்டது செஞ்சா கெட்ட பேர் தானே வரும். நீ ஏதாவது நல்லது செஞ்சா நல்ல பேர் வரும். செய்யறதெல்லாம் கெட்டதா பேசுனா கெட்ட பேர் தான் வரும். பேசுறது பூரா மொழிக்கு எதிராகவும் இந்த இனத்துக்கு எதிராகவும் இந்த வழிபாட்டுக்கு எதிராகவும் பேசிட்டு கெட்ட பேர் வருதுன்னா கெட்ட பேர் வரத்தானே செய்யும். பேசுறது கெட்டது தானே. உலக பொதுமறைன்னு அறிவிச்சிரு, எல்லா மொழியிலும் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அதை சனின்னு சொல்ற அளவுக்கு தைரியம் இருந்ததுன்னா இது நல்லதா இது கெட்டதா? இது தமிழர்களுக்கு ஆதரவான போக்கா எதிரான போக்கா? ஒரு புரிதல் இருக்குங்க. எங்க அப்பனுக்கு அறிவு இல்லை அப்படின்னா மகனுக்கு அறிவு இல்லாம இருக்காது, இருக்கும்ல. அது தப்பு இல்லைல்ல. இப்ப நான் ஒரு தவறு செய்யறேன், அதே தவறை என் பையன் செய்யக்கூடாதுல்ல. பெரியார தந்தைன்னு நான் சொல்லிடலாம், என் பையன் சொல்லக்கூடாதுல்ல. பெரியார் வந்து மகத்தான தலைவர். ஏன்னா இது சரி, இது சரி, இது தவறு, இதை பகுத்தறிகிறதுக்கு தானே பகுத்தறிவு. பள்ளிக்கூடத்துக்கு போக தமிழ் படிக்காத, வேலைக்காரிகிட்ட கூட ஆங்கிலத்துல பேசு, தமிழ் சனியனை விட்டு ஒளி அப்படிங்கறது வந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு தகப்பன் கத்துக் கொடுக்கறது. அது தமிழர்களை தமிழ் மொழியிலிருந்து வெளியேற்றி ஆங்கிலத்தை படிக்க சொல்றது ஒரு நல்ல அந்த அந்த ஒரு தகப்பன் செய்யற வேலையா அது? இப்ப நீங்க ஒரு பையன், உங்க பையன், நம்ம எல்லாத்துக்குமே குழந்தைங்க இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு எதை சொல்லி தருவோம்? நான் இது நம்ம மொழிடா, இது நம்ம மொழி, நமக்கு உயிர்டா, இதைத்தானே சொல்லி தரணும்.
இந்த மொழி தான் நம்மளுடைய அடையாளம், இது நம்மளுடைய முகவரி, இது நம்மளுடைய வரலாறு, இதை நம்ம படிக்கணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இதை உன் பிள்ளைகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மொழி எப்படி இது வரைக்கும் இத்தனை பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம அப்பா நமக்கு இந்த மொழியை கடத்திருக்கான், நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு கடத்துறோம், அவன் அவன் பிள்ளைகளுக்கு கடத்துவான். இப்படியே கடத்தி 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 பல லட்சம் பல ஆயிரம் ஆண்டுகளா இந்த மொழி இங்க வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மொழியை நீ படிக்காதன்னு சொல்லி வெளியேற்றினா இந்த மொழிக்கு எதிரானவனா நீ சரியானவனா?
தமிழ் மொழிக்கும் இனத்துக்கும் எதிரானவர், அதனால விமர்சனம் செய்யறாங்க சொல்றீங்க. சரி, இப்ப இது அவர்கள் கூற்றுப்படியே இது திராவிட மண்ணாவே இருக்கட்டும். இந்த திராவிட மண்ணில் தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, தேர்தல் களத்துல எந்த அளவுக்கு உங்களால பார்க்க முடியும்? அவங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு தெரிதல், இது திராவிட மண், திராவிட கொள்கையை ஏத்துக்கிட்ட பகுதி, இல்ல இது தமிழ் தேசியமா ஒரு கொள்கையை ஏத்துக்கிட்ட மக்கள்னு ஒரு எதிர்பார்ப்புகளோட ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது கேள்வி முன் வச்சிருக்காங்களா?
இப்ப நம்ம சொல்ற என்ன சொல்றோம்னா, திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறான். சரிங்களா? ஒருத்தர் வாழணும் அப்படின்னா ஒரு தத்துவம் வேணும். இப்படி இது உன் வேளாண்மை இப்படி இருக்கணும், உன்னுடைய கல்வி இப்படி இருக்கணும், உன்னுடைய மருத்துவம் இப்படி இருக்கணும், உன்னுடைய வாழ்வியல் முறை இப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். தமிழர்கள் தமிழ் தேசியம் கற்பிக்கிறது என்னன்னா, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சின்னம் இருந்து சின்ன ஆத்திச்சூடி பிள்ளைகளுக்கு அறம் செய்ய விரும்பு ஆறுவது சின்னம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல்னு சொல்லிக் கொடுக்குறோம். எதுக்கு அறம் செய்ய விரும்புங்கிறத குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறோம். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து இது நம்ம மருத்துவம் இப்படி இருக்கணும், நம்மளுடைய வழிபாடு இப்படி இருக்கணும், நம்மளுடைய வேளாண்மை இப்படி இருக்கணும், நீ இந்த உணவை சாப்பிடணும், இது நோயில்லாத வாழ்வை இப்படி வாழணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுக்கறது தான் ஒரு தத்துவம். அப்படி ஏதாவது திராவிடத்துல இருக்கா? இருக்கா? என்ன சொல்ற? ஒண்ணு தாலியா அறுத்து எறி, கருப்பு பையா வேட்டி எறி, தென்னை மரமா வேட்டி எறி, எல்லாத்தையும் வெட்டி வெட்டி எரிஞ்சுட்டு என்னத்த பண்ணுவேன்? 50 ஆண்டுகளாக திராவிடம் திராவிடம் பெரியார் படிக்க வச்சார், திராவிடம் படிக்க வச்சது, கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளாம் படிக்க வச்சோம், அந்த திராவிட ஆட்சியாளர்கள் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு அறிவே வந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த பிம்பத்தை 50 வருஷமா இந்த மக்கள்ல பதிய வச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமா நாங்க தெளிய வைக்கிறோம். சரிங்களா? இந்த தெளிவு எந்த அளவுக்கு இந்த மக்கள்கிட்ட இருக்குங்கிறத இந்த தேர்தல் காலம்.
இந்த ஈரோடு மண்ணில் உங்களோட வெற்றி பயணம் தொடரட்டும். நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.